அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். மனித வாழ்க்கையில் எல்லா மனிதனுமே டெய்லி ஏதாவது ஒரு காரிய தடையோடு தான் இருக்கு. காரியத்தடை அப்படிங்கிறது நடந்து கொண்டே தான் இருக்குது. எல்லா மனிதனும் ஹாப்பினஸ்ஸாக இருக்கானா 99% இல்லை, 1% இருக்கும். ஒரு நாள் சந்தோஷமாக இருந்துட்டான்னா மறுநாள் அந்த சந்தோஷத்தை என்ன சொல்லலான்னா நினைக்கிற மாதிரி கூட இருக்காது. ஏன் வேடா நேற்று இருந்த சந்தோஷம் இன்னைக்கு இல்லை அப்படிமா. இதற்கெல்லாம் காரணங்கள் யாருன்னா நட்சத்திரங்கள் தான். நட்சத்திரங்கள்னால் நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திற்கு எந்த நட்சத்திரத்தை இப்போ என்ன எல்லாமே என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம நட்சத்திரங்களுக்கு என்ன தானம் பண்ணுறது எல்லாம் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய சொல்லியிருக்கோம். சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகும், சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகாது. நம்ம அதை என்ன சொல்கிறோன்னா பாசிட்டிவ்க்கு நம்ம பயன்படுத்தணும். ரெண்டாவதுக்கு உண்டானது 22 எல்லா விஷயம் நிறையா வீடியோக்கள் போட்டாச்சு. இன்று நமக்கு என்ன சொன்னோன்னா ஒரு இறை சக்தியின் மூலமாக உதயமான ஒரு சின்ன கருத்துக்கோவை தான். இந்த கருத்துக்கோவை என்பது நமக்கு உதயமாகுது. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா அந்த அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா ஒருத்தர் ஒரு வேர்டிங் நம்ம எழுதுகிறோம்னா அது எந்த அளவுக்கு மற்றவரை பாதிக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம செயல்படணும். யாராக இருந்தாலும் சரிதான். என்ன காரணம்னா ஜோதிடம் என்பது கடல். இதில் நான் 27 வருஷம் ஆச்சு எனக்கு வந்து. அவன் சொன்ன மாதிரி யானைக்கு பூனைக்கு என்ன சொன்னான்னு என போடுற மாதிரி ஒரு சில கொஸ்டின்கள், சில விவரம் இல்லாத ஒரு அறிவொளிகள் செய்வதனால் என்ன சொன்னால் சில மனச்சங்கடங்களை உருவாக்கிறான். அப்போ அதெல்லாம் யார் என்ன சொன்னாலும் யாரையும் புண்படுத்தாதீர்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் பொங்கல் வைக்கீங்க, பக்கத்து வீட்டில் பொங்கல் வச்சா என்னை பார்த்து பொங்கல் வைக்கீங்கன்னு அர்த்தமா? அப்படி கிடையாது இல்லையா? உங்கள் வீட்டில் என்ன வடை சுடுறீங்க, அவங்க வீட்டில் வடை சுடுறாங்க, நம்ம வீட்டு பார்த்து அவங்க சுடுறாங்கன்னா என்ன சொல்லணும், உங்கள் பொருளை வச்சு சுட்டாங்களா அப்படிங்கிற ஒரு அந்த பின்னோக்கி போகிற தன்மையில் இருக்கீங்க. அது ரெண்டு புல்லுருவிகள் இருக்க தான் செய்யும். அதற்கு உடனே நான் பதில் கொடுத்துட்டேன் போஸ்ட்டில். அதில் என்ன சொல்கிறேன்னா அந்த மாதிரியெல்லாம் இருக்காதிங்க, எல்லாருமே படித்தவங்க தான். நீங்களும் இந்த கமெண்ட் பண்ணுறவங்களும் ஒரு வீடியோ சேனல் ஓப்பன் பண்ணி நல்லா பேசுங்க எங்களை மாதிரி. உங்களுடைய கருத்துக்களில் 4 நல்ல கருத்துக்கள் இருந்தால் நானும் அப்ரிஷியேட் பண்ணுவேன். என்ன காரணம்னா வளருகின்றவர்களை வாழ்த்தணும்.
இதான மனித இனம், வளருகின்றவர்களை வாழ்த்தணும். அதை விட்டுட்டு என்ன சொல்லணும், ஐயோ ஒரு சேனல் அவர் பாட்டுக்கு ஒரு சேனல் ஆரம்பிக்கார், அவருக்கு 4 பேர் பார்த்தா பார்த்துட்டு போகிறோம், உங்களுக்கு என்ன அப்படிங்கிறது தான் இருக்கணும். அதான் நல்லவர்களுக்கு அளவு. அதனால் வந்து அந்த ஒரு லேடி என்னென்னா வந்து சிவகாமியும் அந்த சரியாக இதில் அது என் சேனலை விட்டு வந்து வெளியே அனுப்பியாச்சு. இருந்தாலும் அந்த மாதிரி துடுக்குத்தனமாக வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து ஒரு வேர்டிங்களை யாரும் நம்ம சேனலுக்குள்ளே யூஸ் பண்ணாதீங்க, வேறு எங்கேயாச்சும் யூஸ் பண்ணுங்கள், அவங்க கண்டுக்கிடாமலே இருப்பாங்க. என்ன காரணம்னா வந்து அவங்க ஏன் கண்டுக்கிடாமல் இருக்காங்க, நிறைய கொச்ச வார்த்தைகள்லாம் பேசுனதையும் கண்டுக்கிடாமல் இருப்பாங்க, அதை அழிக்கவும் மாட்டாங்க. என்ன காரணம்னா அவர்களுடைய கர்மாவை நீங்கள் தூக்கி கொண்டீர்கள் என்று சொல்லக்கூடிய சந்தோஷத்தில் உங்களை அப்படியே இருக்கட்டும் அப்படியே இருக்கட்டும்னு விட்டுரும். நான் என்ன செய்வேன் தெரியுமா, என்னுடைய கர்மாவை நீங்கள் தயவு செய்து யாரும் தூக்க வேண்டாம். என்னுடைய கர்மாவை நானே அனுபவிச்சுக்கிட்டேன். என்னை திட்டுனதுனாலையோ என்னை சங்கடப்படுத்துனதுனாலையோ நீங்கள் அந்த கர்மாவை அனுபவிக்கக்கூடாது. ஏன்னா எனக்கு தான் தெரியும் அதோடைய ரகசியம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. அதனால் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து யாரையும் அவசரப்பட்டு ஒரு வரி எழுதாதீங்க. அது வந்து என்ன சொன்னான்னா வந்து என்னை பொறுத்தவரை என்னுடைய நட்சத்திரத்துக்கு உங்களுக்கு பயங்கரமான ஆபத்தை விளைவிக்கும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட வேண்டுகோள். சரி, அடுத்து நம்ம சப்ஜெக்ட் வரும். ஒவ்வொரு நாள் பிரச்சனை இருக்குது. ஒவ்வொரு நாளும் பிரச்சனை இருக்குதுன்னா பேர் நட்சத்திரத்துக்கு பிரச்சனை இருக்குதா, நம்ம பிறந்த நட்சத்திரத்துக்கு பிரச்சனை இருக்குதா அப்படின்னா உங்களுடைய பேர் நட்சத்திரத்திற்குத்தான். எல்லாருமே பப்ளிக்கில் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் எல்லாருமே நிறையா விஷயங்களை இன்னும் தெரியாது. அதில் என்ன சொல்கிறேன்னா, இப்போ என்னுடைய பேர் தான் புழங்கி கொண்டிருக்கிறது, ஆதிராகவன் ஜெயபாலாஜி, ஆதிராகவன் ஜெயபாலாஜி. அந்த ஆதிராகவன் ஜெயபாலாஜிக்கு வந்து எந்த நட்சத்திரம் வந்து தடுதலையாக இருக்குங்க எனக்கு தெரிஞ்சுக்கிடும். அப்போ அந்த ஆதிராகவன் ஜெயபாலாஜிக்கு வந்து என்ன செய்ய, எது தடுதலையாக இருக்கிறது என்பதை வந்து நான் தெரிந்து அந்த தடுதலைக்கு உண்டான பொருள்களை வந்து என்ன சொன்ன நான் தானம் பண்ணால் கண்டிப்பாக அது வந்து என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக பாதிப்பு தன்மைகளை கண்டிப்பாக கொடுக்காது. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் எப்பயுமே உங்களுடைய பெயர் அப்படிங்கிறது இது வந்து நட்சத்திரத்திற்கு எடுத்தாலும் எடுத்துக்கிடுங்க. ஆனால் எந்த ஒரு மனிதனையும் நம்ம ஒரு இதில் எழுதும்போது நம்முடைய பேர் தான் முதல்ல வரும். பேர் என்பது யாப்பியம். நம்ம நினச்ச இடத்துக்கு சந்திரனை கொண்டு போய் வைக்கலாம். நமக்கு ஜாதக கட்டத்தில் நம்ம நினச்ச இடத்துக்கு இஷ்டப்படி வைக்கிறதுக்கு வந்து என்ன சொன்னால் அந்த யாப்பியம் தான் கை கொடுக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு பேரை வந்து என்ன சொன்னால் நீங்களாக உங்கள் பேரை மாற்றி அந்த முதல் எழுத்துக்கு உண்டான எழுத்து வந்து சந்திரன் எந்த இடத்துல வைக்கணுமோ அது ஒன்று வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக வைக்க முடியும். அதனால் என்ன சொல்லலாம்னா, முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்லுவதை நீங்கள் வந்து என்ன செய்ய பெயர் நட்சத்திரத்திற்கு பயன்படுத்தணும். பெயர் நட்சத்திரத்தை உங்களுடைய பெயர் நட்சத்திரத்திற்கு உண்டான எழுத்தை வந்து உங்கள் முதல் எழுத்தை வந்து நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக பஞ்சாங்கத்தில் தெரியும். இப்போ அசுபதி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பேர் வச்சுருக்கீங்கன்னு வைங்களேன். இந்த அசுபதி நட்சத்திரத்திற்காரர்களுக்கு எப்பயுமே சூரியனுடைய நட்சத்திரம், செவ்வாயுடைய நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம் பிரச்சனைக்குரியதாக வரும். அப்போ இவர்கள் வந்து இந்த அசுபதி நட்சத்திரத்திற்காரர்கள் பேரிச்சம்பழம் சாப்பிடக்கூடாது. அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நீங்கள் தேங்காய் சாதம் சாப்பிடக்கூடாது. அதுக்கடுத்து கரும்புச்சாறு குடிக்கக்கூடாது. இதில் என்ன செய்யணும் ஐயா அப்படிங்கிறத ஒரு எல்லாருக்குமே ஒரு அவசர கதி வரும். என்ன செய்யணும் அப்படின்னு கேட்பீங்க. ஒருத்தர் நேற்று கேட்டிருக்காரு. அதாவது வந்து வீடியோவை சரியாக வாசிக்காமல் என்ன சொல்ல வர்றீங்க, என்ன சொல்ல வர்றீங்க அப்படி அந்த அந்த வேடிங்கை பார்த்தவொன்னே என்ன சொன்னேன், அதான் சொன்னேன், அதை நல்லா படி அப்படின்னு தான் எழுதுனேன். அதை நல்லா படிக்கணும், 1க்கு 2 தடவை படிக்கணும். வீடியோ போடுறேன்னா லூஸாக திறமையான ஆளுக்கு தானே வீடியோ போட முடியும். உங்கள்கிட்ட எல்லாம் எல்லோரும் தப்பிக்க முடியுமா? அப்பங்கும்போது என்ன சொன்னால், அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஒரு நாளைக்கு ஒன்று, இப்போ இந்த அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க ஒரு பேரிச்சம்பளம் எங்கேயாவது தானம் பண்ணிடணும். அதுக்கடுத்து ஒரு தேங்காய் சில்லு மறுநாள். அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து கரும்புச்சாறு, இது கிடைக்கும். அப்போ அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க ஒரு நாளைக்கு வந்து என்ன சொன்னால் பேரிச்சம்பளம் அப்படின்னு சொல்லி விரயம் தானே பண்ணணும். அப்போ ஏதாவது ஒரு கோயிலில் வந்து என்ன சொன்னால் ஒரு வெத்தலையில் வந்து ஒரு பேரிச்சம்பளத்தை வச்சுட்டு வந்துடணும். சரி, ஒரு நாளைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வெத்தலையில் வந்து என்ன சொல்ல ஒரு தேங்காய் சில்லை வச்சுட்டு வந்துடணும். ஒரு நாளைக்கு என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு சின்ன வெத்தலையில் ஒரு கரும்பு துண்டு வச்சுட்டு வந்துடணும். முடிஞ்சு வச்சு. இப்படி வந்து என்ன சொன்னால் மனிதன் வந்து என்ன சொன்னான்னா நமக்கு தடையாக இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரங்களுக்கு உண்டான உணவுகளை நீங்கள் வந்து என்ன செய்ய வெளியே தானம் பண்ணிகிட்டே வரணும். சின்ன பீஸ் போதும். இது வந்து என்ன செய்யும்னா உங்களை காப்பாற்றும், உறுதியாக காப்பாற்றும். அப்போ இந்த உறுதியாக காப்பாற்றும் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம ஒரு நாளைக்கு வந்து என்ன சொன்னால் மிஞ்சி போனால் வந்து என்ன சொன்னால் ஒரு பேரிச்சம்பழம் வீட்டில் வாங்கி வச்சுருக்கிறதுல ஒரு 2 கொட்டையை எடுத்து வந்து என்ன சொன்னால் கொண்டாந்து வச்சோம்னா என்ன ஆயிரப்போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ தேங்காய் சில், சின்ன தேங்காய் சில் வீட்டில் இருந்தாலும் எடுத்து நல்லா தண்ணியில் கழுவி நல்லா நீட்டாக வந்து ஒரு வெத்தலையில் வந்து என்ன சொன்னோன்னா அந்த தேங்காய் சில்லை எங்கே கொண்டு வைங்க, நீட்டாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விநாயகர் கோயிலே வைங்க. ஆனால் எல்லாத்தையும் ஏற்றுக்கிடக்கூடியவர் அவர் தான். அதற்கடுத்து ஒரு கரும்பு துண்டு. அப்போ சரி சார் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புனர்பூச நட்சத்திரத்துக்கு வந்து கரும்பு சாறு இருக்குதுல்ல சார், எப்படி சார் வைக்கணும் அப்படின்னா ஒன்றுமே கிடையாது.
ஒரு சின்ன கரும்புச்சாறு வந்து என்ன சொன்னான்னா வந்து வாங்குங்க, ஒரு இதில் வாங்குங்க. இதில் வாங்கி வந்து என்ன சொன்னான்னா கொஞ்சம் போனால் 20 ரூபா இருக்கும். 20 ரூபா இருக்கும்னா என்ன சொன்னால் அது ஒரு கண்ணாடி டம்ளரில் வந்து என்ன சொன்னான்னா சாமிக்கு முன்னாடி ஊற்றி வச்சுருங்க. இல்லைன்னா ஒரு 20 ரூபா பாட்டில் இருக்கும், பாட்டில் இருக்குமே சின்ன பாட்டில், அதில் ஊற்றி வைங்க. இதுதான் நோய் வராமல் இருக்கிறதுக்கு உண்டான காரணி. நம்ம என்ன சொல்கிறோன்னா வந்து முதலில் வந்து என்ன பேசிக்கலியோ அந்த பேசிக்கலி வந்து சரி பண்ணணும். அப்போ உங்களுடைய பெயர் நட்சத்திரமோ பிறந்த நட்சத்திரமோ அசுபதியாக இருந்தால் இந்த 3 பொருட்களை வந்து 3 நாளைக்கு ஒருக்க, முதல்ல ஒரு நாள் வச்சாச்சு, இன்னொரு நாள் வச்சாச்சு, இன்னொரு நாள் வச்சு, இப்படியே செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் தடைகள் நீங்கி நீங்கள் எந்த பிரச்சனைக்கு போகிறீங்களோ அந்த பிரச்சனைகளில் தடைகள் இருக்காது. அதே பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், பரணியில் பேர் அமைஞ்சவர்கள் என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு நாளைக்கு வந்து என்ன சொன்னால் இந்த இவ்வளவு பால் அல்லது பால் கலந்த சாதம் ஒரு சின்ன வெத்தலையில் வந்து என்ன சொல்லலான்னா வந்து பூசாரிகிட்ட கொடுத்து என்ன சொல்லலான்னா, கோவில்களில் பூசாரியை பழக்கப்படுத்திக்கிட்டாங்க, அந்த வெத்தலையில் வச்சு இப்படி வச்சு வச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்லைன்னா 50 மில்லி பால் வந்து ஒரு கண்ணாடி டம்ளரில் கொடுத்துருங்க. அதற்கடுத்து என்ன சொல்லலான்னா வந்து ஒரு வாழைப்பழத்தை ஒரு நாளைக்கு ஒரு நாள் வைங்க. அதுக்கடுத்து என்ன சொன்னால் ஒரு ஆப்பிள் பழத்தை ஒரு நாளைக்கு வைங்க. இது உங்களை 100% காப்பாற்றும். அதுக்கடுத்து கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க, கார்த்திகை நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பேர் வச்சிருக்கிறவங்க என்ன சொல்கிறான்னா வந்து மிருகசீரிட நட்சத்திரத்திற்கு உண்டான என்னதை வைக்கணும் அப்படின்னா தேங்காய் சில்லு ஒரு நாள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கரும்பு சாறு, இன்னொரு நாள் வந்து என்ன சொன்னோன்னா ஆயில்யத்திற்கு வந்து என்ன செய்யலாம், முருங்கைக்காயாக போட்டு தள்ளிட்டோம். அப்போ முருங்கைக்காய்க்கு என்ன செய்ய அப்படின்னா வந்து என்ன சொன்னோன்னா ஒன்றும் செய்ய வேண்டாம், கொஞ்சம் சாதத்தில் வந்து முருங்கைக்கீரை வீட்டில் கொஞ்சம் வதக்க சொல்லுங்கள். வதக்க சொல்லிட்டு வந்து என்ன சொல்லலான்னா வந்து நீட்டாக அதை வந்து ஒரு அந்த கோவிலில் வச்சிங்கன்னா ஏற்றுக்கிடுவாங்க. இதை வச்சிருங்கய்யா அப்படின்னு சொன்னோம்னா ஏற்றுக்கிடுவாங்க. அதற்கடுத்து ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், ரோகிணி நட்சத்திரத்தில் பேர் இருக்கிறவங்க நீங்கள் என்ன செய்யணும், வாழைப்பழம் ஒரு நாள், ஆப்பிள் ஒரு நாள், அதுக்கடுத்து என்ன சொன்னால் மாங்காய் ஒரு நாள். ஆல்ட்ரேஷனை இப்படி ரொட்டேஷனை வச்சுக்கிட்டே வரணும். இதை செஞ்சு பாருங்கள், நிறையா சக்ஸஸ் நடக்கும். அதற்கடுத்து என்ன சொல்கிறேன்னா வந்து மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க கரும்புச்சாறு, அதற்கடுத்து என்ன சொல்லலான்னா வந்து முருங்கை சாதம், அதுக்கடுத்து லெமன், ஒரு எலுமிச்சம்பழத்தை கொண்டு போய் கோயிலில் வச்சிடலாம் வரிசையாக ஆல்ட்ரேஷனாக. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் பேர் அமைந்தவங்க, திருவாதிரை நட்சத்திரத்தில் வந்து பேர் பிறந்தவங்க நீங்கள் என்ன செய்யணும்னா வந்து என்ன சொன்னால், ஒரு நாளைக்கு ஆப்பிள், ஒரு நாளைக்கு வந்து என்ன சொன்னோன்னா மாங்காய், ஒரு நாளைக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அந்த இது இருக்கு இல்லையா மாதுளம்பழம், இதை வந்து தானமாக பண்ணிட்டு வந்துருக்கு. தானமாக கொடுக்கணுனாலும் கொடுக்கலாம், கோயிலில் வச்சிருந்தாலும் வச்சுக்கலாம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புனர்பூசம். புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க முருங்கைக்காய் தானம், முருங்கை தானம் பண்ணுங்க. யாருக்கா முருங்கைக்காய் தானம் பண்ணணும். புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க முருங்கைக்காய் தானம் பண்ணணும். அதற்கடுத்து எலுமிச்சம்பழம் தானம் பண்ணணும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஆரஞ்சு பழம் தானம் பண்ணணும். இதை பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுடைய காரிய தடைகள் நீங்கிரும். அதற்கடுத்து என்ன சொன்னால், பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க மாங்காய் தானம் பண்ணலாம். அதற்கடுத்து மாதுளம்பழம் தானம் பண்ணணும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பப்பாளி தானம் பண்ணலாம், சாத்துக்குடி தானம் பண்ணலாம். இது வந்து உங்களை கண்டிப்பாக வந்து தடைகளிலிருந்து காப்பாற்றும். அதற்கடுத்து ஆயிலிய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க லெமன் தானம் பண்ணணும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆரஞ்சு பழம் வந்து என்ன சொன்னா தானம் பண்ணணும். அதற்கடுத்து என்ன சொன்னா உலர் திராட்சை தானம் பண்ணணும். அதுக்கடுத்து மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மாதுளம்பழம் தானம் பண்ணுவது, மாதுளம்பழம் வந்து தானம் பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா சாத்துக்குடி வந்து தானம் பண்ணணும், அல்லது பப்பாளி பழம் தானம் பண்ணணும். மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கற்கண்டு சாதம் தானம் பண்ணணும், அல்லது கற்கண்டு தானம் பண்ணணும். பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுக்கு ஆரஞ்சு பழம் தானம் பண்ணணும், உலர் திராட்சை தானம் பண்ணணும், அதுக்கடுத்து நொங்கு தானம் பண்ணணும். உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பப்பாளி தானம் பண்ணணும், அல்லது சாத்துக்குடி தானம் பண்ணணும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கற்கண்டு தானம் அல்லது கற்கண்டு சாதம் தானம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செர்ரி பழம், வல்லாரை மிட்டாய், வல்லாரை கீரை தானம் பண்ணணும். அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உலர் திராட்சை தானம் பண்ணணும், நொங்கு தானம் பண்ணணும், கொய்யாப்பழம் தானம் பண்ணணும். சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொல்கிறான்னா வந்து கற்கண்டு சாதம். அதற்கடுத்து வந்து செர்ரி பழம் ப்ளஸ் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வல்லாரை மிட்டாய், வல்லாரை கீரை தானம் பண்ணணும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வெள்ளரிக்காய் அல்லது காளான் தானம் பண்ணணும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அல்லது பெயர் வைத்தவர்கள் நொங்கு தானம் பண்ணணும், கொய்யாப்பழம் தானம் பண்ணணும். அதற்கடுத்து என்ன சொல்லலாம் பலாப்பழம் தானம் பண்ணணும். விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் செர்ரி பழம் தானம் பண்ணணும், காளான் தானம் பண்ணலாம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா இது தானம் பண்ணலாம், இது வெள்ளரிக்காய் தானம் பண்ணலாம். அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுக்கு சீத்தாப்பழம் தானம் பண்ணலாம். அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து கேசரி தானம் பண்ணலாம், ரோஜாபாக்கு தானம் பண்ணலாம். அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கொய்யாப்பழம் தானம் பண்ணணும், பலாப்பழம் தானம் பண்ணணும், தக்காளி அல்லது தக்காளி சாதம் தானம் பண்ணணும். கேட்டை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அல்லது பேர் வைத்தவர்கள் என்ன சொல்கிறான்னா காளான் தானம் பண்ணணும், வெள்ளரிக்காய் தானம் பண்ணணும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா கேசரி பாக்கு ப்ளஸ் சீத்தாப்பழம் தானம் பண்ணலாம். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு வந்து கருப்பு திராட்சை தானம் பண்ணணும். மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பலாப்பழம் தானம் பண்ணுவது, அதற்கடுத்து தக்காளி அல்லது தக்காளி சாதம் தானம் பண்ணுவது, அதற்கடுத்து மாம்பழம் தானம் பண்ணுவது, மாசா தானம் பண்ணுவது செய்யலாம். அதற்கடுத்து பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கேசரி பாக்கு ப்ளஸ் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சீத்தாப்பழம் தானம் பண்ணணும். அதற்கடுத்து கருப்பு திராட்சை தானம் பண்ணணும். அதற்கடுத்து அன்னாசி பழம் கண்டிப்பாக தானம் பண்ணணும். அதற்கடுத்து உத்திராட நட்சத்திரத்தில் பெயர் வைத்தவர்கள் அல்லது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஆப்பிள் தானம் தக்காளி தானம் பண்ணுவது, தக்காளி சாதம் தானம் பண்ணுவது நல்லது. அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மாம்பழம் மாசா தானம் பண்ணுவது. அதற்கடுத்து வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இலந்தை பழம் தானம் பண்ணலாம். நான் நேற்று இந்த கன்னியாகுமரி போயிருக்கும்போது அந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் என்ன சொன்னான்னா இலந்தை ஜூஸ் இருந்தது, அது நீங்கள் தானம் பண்ணலாம். அதுக்கடுத்து திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திராட்சை, கருப்பு திராட்சை தானம் பண்ணணும், அன்னாசி பழம் தானம் பண்ணணும், முந்திரி பருப்பு தானம் பண்ணணும். அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மாம்பழம் தானம் பண்ணுவது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இலந்தை பழம், இலந்தை ஜூஸ் தானம் பண்ணுவது. அதற்கடுத்து நெல்லிக்காய் தானம் பண்ணுவது சிறப்பானது. சதய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அல்லது சதய நட்சத்திரத்தில் பேர் இருக்கின்றவர்கள் அன்னாசி பழம் தானம் பண்ணலாம், முந்திரி பழம் தானம் பண்ணலாம். அதற்கடுத்து பேரிச்சம்பழம் தானம் பண்ணலாம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அத்திப்பழம் தானம் பண்ணலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் இழந்த பழம், இலந்தை காய் ப்ளஸ் வந்து இலந்தை ஜூஸ் தானம் பண்ணலாம். பாகற்காய் தானம் பண்ணலாம். அதற்கடுத்து நெல்லிக்காய் தானம் பண்ணலாம். அதற்கடுத்து பால் தானம் பண்ணலாம். நாவல் பழம் தானம் பண்ணலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் முந்திரி பருப்பு தானம் பண்ணணும், பேரிச்சம்பழம் தானம் பண்ணணும். அதற்கடுத்து தேங்காய்ச்சில் அல்லது தேங்காய் சாதம் தானம். ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நெல்லிக்காய் தானம் பண்ணணும். அதற்கடுத்து பால் அல்லது வந்து என்ன நாவல் பழம் தானம் பண்ணணும். அதற்கடுத்து வாழைப்பழம் தானம் பண்ணணும். இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சாத்தியக்கூறுகள் அப்படின்னா பொழைக்கணுன்னா சாத்தியக்கூறு தான். பொழைக்கணும்னு நினச்சிங்கன்னா என்ன இதெல்லாம் ரேட்டு எவ்வளோ இருக்கும்?
சிம்பிளானது என்ன சொல்கிறேன்னா, அதாவது வந்து ஒரு பீஸ், ஒரு ஆப்பிள் பழத்தை கூட வந்து என்ன சொல்லுவோம், ஆப்பிள் பழம் என்ன ஆயிரப்போகுது மனித வாழ்க்கையில் வந்து நீங்கள் எதை விட்டீர்களோ அதை பன்மடங்கு நமக்கு திருப்பி கொடுக்கறதுக்கு இயற்கை வந்து தயாராக இருக்குது. அந்த பன்மடங்கு வந்து நமக்கு தயாராக இருக்கும்போது என்ன சொல்லலாம்னா, நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு நாளைக்கு வந்து என்ன சொல்லலாம், உங்களுடைய தகுதி 10 ரூபா. இது நம்மளுடைய பெயர் நட்சத்திரங்களுக்கோ அல்லது நம்மளுடைய பிறந்த நட்சத்திரத்திற்கோ 3 பொருள்கள் ஒரே நாளில் தானம் பண்ணோம். ஒரு நாள் ஒன்று, மறுநாள் ஒன்று, அதுக்கடுத்த நாள் ஒன்று, அதுக்கடுத்து ரொட்டேஷன், இப்படியே ரொட்டேஷனே பண்ணிக்கிட்டு இருக்கலாம். இது சாத்தியக்கூறுகள் அப்படின்னா 100% சாத்தியக்கூறுகள். உங்களுடைய எது வந்து அதிகமாக புழக்கத்தில் இருக்கிற நம்ம நட்சத்திரங்களை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து யாரும் வெளியே சொல்வதில்லை. நட்சத்திரம் எப்போ வேலை செய்யும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. அப்போ பேர் தான் உடனே வந்து என்ன யூடியூப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லலாம்னா, என்னுடைய நட்சத்திரம் உங்களுக்கு தெரியாது, ஆதிராகவன் ஜெயபாலாஜி, ஆதிராகவன் ஜெயபாலாஜி இந்த பேர் தான் வரும். அப்போ என்ன சொன்னாங்க, கார்த்திகை நட்சத்திரம் தான் வேலை செய்யும். அப்போ கார்த்திகை நட்சத்திரம் வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, 3 நட்சத்திரங்கள் நமக்கு எப்பயுமே தடையானது. அப்போ 3 நட்சத்திரங்கள் தடையானது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலாம்னா, உங்களுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா 3வது நட்சத்திரம், 5வது நட்சத்திரம், 7வது நட்சத்திரம். அதற்கு அடுத்தும் நீங்கள் என்ன செய்யலாம்னா, மொத்தம் வந்து 9 நட்சத்திரங்கள் உங்களுக்கு தடையாக உள்ளது. எப்படி தடையாக உள்ளது? ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னான்னா அசுவதி நட்சத்திரம் அப்படின்னு ஒருத்தர் தான் அவருக்கு தடையானது சூரியனுடைய நட்சத்திரங்கள் கம்ப்ளீட். அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் கம்ப்ளீட். அதுக்கடுத்து குருவுடைய நட்சத்திரம். அப்போ 9 நட்சத்திரம். அப்போ 9 நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த 9 நட்சத்திரத்திற்கு உண்டான பொருள்களை நீங்கள் வரிசையாக தானம் பண்ணிகிட்டே வரலாம். வரிசையாக, அதாவது என்ன சொன்னான்னா வந்து கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அடுத்து கார்த்திகை நட்சத்திரம், அந்த அந்த நட்சத்திரங்கள் வருகின்றன்று கூட கிடையாது. இந்த நட்சத்திர பொருள்களை வந்து என்ன சொன்னோம், 9 நட்சத்திரம் நமக்கு வாழ்நாளையில் கண்டிப்பாக தடையாக இருக்கும். அதில் மாற்றம்லாம் நீங்கள் பண்ணவே முடியாது, மாற்றிக்கிடவும் முடியாது. அப்போ 9 நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலாம்னா, இந்த 9 நட்சத்திரங்கள் என்ன சொல்லலாம்னா வந்து 3 டேனில் வரும். 9 27 அப்படிங்கிறது வந்துடும். அப்போ நம்ம என்ன சொல்லலாம்னா, நம்மளுடைய பெயர் நட்சத்திரத்திற்கு எந்த நட்சத்திரம் ஆகாது அப்படின்னா, 3வது நட்சத்திரம் ஆகாது, 5வது நட்சத்திரம் ஆகாது, 7வது நட்சத்திரம் ஆகாது. அப்போ 3வது நட்சத்திரத்திற்கு உண்டான 3 பொருள் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க.
மூணாவது நட்சத்திரத்திற்கு உண்டான 3 பொருள், அஞ்சாவது நட்சத்திரத்திற்கு உண்டான 3 பொருள், அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா ஏழாவது நட்சத்திரத்திற்கு உண்டான 3 பொருள். நான் இப்போ இந்த என்ன கூட 4 நிமிஷம் ஆனாலும் எல்லோரும் நல்லா படிப்பீங்க. அதனால் வந்து நட்சத்திர உணவு சொல்லிடுறேன். அசுபதிக்கு முந்திரி, மகத்திற்கு வந்து மாங்காய், மூலத்திற்கு வந்து கொய்யா, பரணிக்கு வந்து நெல்லி, பூரத்திற்கு வந்து எலுமிச்சை, பூராடத்திற்கு வந்து வெள்ளரிக்காய் காளான், கார்த்திகைக்கு வந்து என்ன பேரிச்சம்பழம் அத்திப்பழம், உத்திரத்திற்கு வந்து மாதுளம்பழம், உத்திராடத்திற்கு வந்து பலாப்பழம், ரோகிணிக்கு வந்து பால் நாவல் பழம், அஸ்தத்துக்கு வந்து ஆரஞ்சு பழம், திருவோணத்திற்கு சீத்தாப்பழம் கேசரி பாக்கு, மிருகசீரிடத்திற்கு வந்து தேங்காய் சாதம், சித்திரை நட்சத்திரத்துக்கு சாத்துக்குடி பப்பாளி, அவிட்ட நட்சத்திரத்திற்கு வந்து ஆப்பிளும் வச்சுக்கலாம், தக்காளி சாதம், முடிஞ்ச வரைக்கும் தக்காளி சாதம் போதும். திருவாதிரை நட்சத்திரத்திற்கு வாழைப்பழம், சுவாதி நட்சத்திரத்திற்கு வந்து உலர் திராட்சை, சதயத்திற்கு வந்து திராட்சை கருப்பு திராட்சை. அதற்கடுத்து புனர்பூச நட்சத்திரத்திற்கு வந்து கரும்பு சாறு கரும்பு, விசாக நட்சத்திரத்திற்கு வந்து கல்கண்டு கல்கண்டு சாதம், புரட்டாதி நட்சத்திரத்துக்கு மாம்பழம், பூச நட்சத்திரத்திற்கு வந்து ஆப்பிள், அனுச நட்சத்திரத்துக்கு நொங்கு, உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து அன்னாசி பழம், ஆயிலை நட்சத்திரத்திற்கு வந்து முருங்கை சாதம் முருங்கை ஜூஸ், கேட்டை நட்சத்திரத்திற்கு வல்லாரை மிட்டாய் செர்ரி பழம், ரேவதி நட்சத்திரத்துக்கு இழந்த பழம் பாவக்காய் பாவக்காய் ஜூஸ். இதை இப்படியே குறித்து வச்சுக்கிடுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போ நமக்கு 9 நட்சத்திரங்கள் ஆகாது. இந்த 3 பொருளே தானம் பண்ணிக்கிட்டு கொண்டு இருப்பதை விட ஒவ்வொன்றும் அப்படியே சேஞ்சஸாக வந்துகிட்டே இருக்கும். அப்போ என்ன சொல்லலாம்னா வந்து இதை வந்து என்ன சொல்கிறோம், நம்ம வந்து சாதாரணமாக சிம்பிளிசிட்டியாக ஒரு கோவிலில் கொண்டு போய் என்ன சொல்லலாம்னா வந்து அதை வைத்திடலாம், அதை வச்சிடலாம். அப்படி வைக்கும்போது கண்டிப்பாக வைக்கும்போது எது எடுத்தாலும் சரிதான், மனிதன் எடுத்தாலும் சரிதான், நாற்கால் ஜீவன்கள் எடுத்தாலும் சரிதான், எறும்பு எடுத்தாலும் சரி, ஏதோ ஒன்று நம்முடைய கர்மாவை தீர்ப்பதற்கு, நம்முடைய கர்மா வந்து தடைபட்டு நொந்து நூடுல்ஸாகி இருப்பதற்கு நீங்கள் வந்து என்ன சொன்ன இந்த 9 பொருட்கள், நான் 3 பொருள்கள் சொன்னேன். ஆனால் வந்து என்ன சொன்னேன்னா, அதாவது முடிவுரை நன்றாக சொல்லணும் எப்பயுமே. 9 பொருள்கள். அப்போ ஒரு மாதத்துக்கு வந்து 9 பொருள்கள் வந்து நம்ம தானம் பண்ணணும். அப்போ அது 3 தடவையாக தானம் பண்ணணும். 9 3 27 கரெக்டாக ரொட்டேஷன் ஆயிரும். அதனால் இதெல்லாம் உங்களுடைய பிரச்சனை வந்து என்ன சொன்ன, என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி தான், உங்களுக்கு 100% வந்து என்ன சொல்லலாம்னா வந்து தீர்வுக்கு இது ஒரு அற்புதமான வழி. நல்லா குறித்து வச்சுக்கணும். உங்கள் நட்சத்திரத்திற்கு நீங்கள் எப்பயுமே முடிஞ்ச வரைக்கும் இதை எப்போ எதுக்கு பயன்படுத்துங்கன்னா உங்கள் பேருக்கு பயன்படுத்துங்க.
உங்கள் பேருக்கு பயன்படுத்தும் போது தான் உங்களுக்கு இது வந்து என்ன சொல்கிறேன்னா அன்றாட இருக்கிற நிம்மதி வந்து கிடைக்கும். அன்றாட நமக்கு ஒரு நிம்மதி வேணும். நம்ம போகிற வேலையில் ஒரு பிரச்சனை வரக்கூடாது, பண கஷ்டம் வரக்கூடாது, பிரச்சனைகள் வரக்கூடாது, தன்மைகள் வரக்கூடாது. அத்தனையும் நீங்கள் நினைக்கிறவங்க நீங்கள் செய்ய வேண்டியது இந்த 9 நட்சத்திரத்திற்குண்டான பொருள்களை குறித்து வச்சுக்கிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வெற்றி பெறுவீர்கள், வெற்றி பெற்று விடுவீர்கள். இது 100% வந்து என்ன உண்மை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.